எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சோதிட கண்ணன். இன்றைக்கு பார்ப்பது சனி பெயர்ச்சி பலன்கள். சனி என்றால் எல்லோருக்கும் பயம். ஆயுளை வளர்ப்பவரும் அவரே, ஆயுளை முடிப்பவரும் அவரே. நமக்கு சொந்த உறவுகளான சித்தப்பா பெரியப்பாவுக்கு காரகர்த்தர் அவரே. உடம்பில் உள்ள எலும்பு, கழிவு பாதை இதற்கெல்லாம் சொந்தக்காரர் சனீஸ்வர பகவான். முக்கியமாக தொழிலுக்கு காரகர்த்தர், தொழில்னாவே சனீஸ்வர பகவான். இன்றைக்கு நாம் பார்ப்பது மேசராசி. இதுவரையிலையும் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து கொண்டு வந்திருந்தார் சனீஸ்வர பகவான். எல்லா விதத்திலையும் லாபம், தொழிலில் முன்னேற்றம், இதர லாபம், பிள்ளைகள் வழியில லாபம், குடும்பத்திலையும் லாபம், எல்லா வகையிலாத நமக்கு லாபங்களை தரக்கூடியான வகையில புறம் தரக்கூடியது 11ஆம் இடம். 11ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் மேசராசிக்காரர்களுக்கு பயணம் செய்து கொண்டிருந்தார். அவர் தன்னுடைய ராசி மேசராசியை பார்த்தார். மூன்றாம் பார்வையாக பார்வை செய்தார். செய்கையில் முயற்சி, தைரியம், தன்னம்பிக்கை, உழைப்பு எல்லாத்தையும் கொடுத்து அதிலையும் பல வழியில் லாபங்களையும் மூத்த சகோதர சகோதரி வழியிலையும் ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தினார். அவரே சனீஸ்வர பகவான் ஏழாம் பார்வையாக நம்ம ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்த்தார். பிள்ளைகள் வழியில் லாபம், நம்ம குலதெய்வம் நம்ம அனுக்கிரகமும் திடீர் அதிர்ஷ்டமும், திடீர் அதிர்ஷ்டம்னா அது அதிகமான யோகத்தை தராவிட்டாலும் சிறு சிறு யோகங்களையும் பிள்ளைகள் வழியில் சுப செலவுகளும் சாமி வழிகளில் ஆலய வழிபாட்டிலையும் நமக்கு எல்லா வழியிலையும் ஒரு சிறப்பான காலகட்டமாக இருந்து வந்தது. அவரே சனீஸ்வர பகவான் பத்தாம் பார்வையாக நம்ம ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்த்தார். 8ஆம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்தில் சிறு பயங்களையும் ஏற்படுத்தியது. பெரும்பாலும் சனீஸ்வர பகவான் ஒரு ராசிக்கு 8ஆம் இடத்தையோ லக்னத்துக்கு 8ஆம் இடத்தையோ சனி பார்த்தால் ஆயுள் பங்கம் வராது. இது சாஸ்திர ரீதி. அப்போ நமக்கு எல்லா வழியிலையும் சிறு சிறு நோய் நொடிகள் வந்திருந்தாலும் திடீர்னு மறைந்து போயிருக்கும், வந்த நொடியே தெரியாமல் மறைஞ்சு போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ சனீஸ்வர பகவான் வருகின்ற 2025 மார்ச் 29ஆம் தேதி உங்கள் ராசிக்கு விரயச்சனியாக பயணிக்கிறார்.
ஏழரை சனியில் விரய சனியாக பயணம் செய்கிறார். அப்போ உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை சனீஸ்வர பகவான் மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகளும், குடும்பத்தில் சிறு சிறு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளும், பிள்ளைகள் வழியில் சுப செலவுகளும், கண் காது மூக்கு சில பிரச்சனைகளையும், திடீர்னு விருந்தாளிகள் வந்து போவதும் சுப செலவுகளையும் உண்டு பண்ணுவார். அவரே நம்ம ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்வை செய்கிறார். ஏழாம் பார்வை ஆறாம் இடத்தை, நம்ம ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்வை செய்கிறார். சத்துரு ரோக ஸ்தானம். அப்போ வியாதிகள் கொஞ்சம் தலை தூக்கும், நோய் நொடிகள் கொஞ்சம் நம்ம உடம்புல வந்து கொஞ்சம் அண்டும், எதிரிகள் கொஞ்சம் தலை தூக்குவாங்க. அப்போ எல்லார்ட்டையும் கொஞ்சம் அனுசரித்து போகணும். நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஷிப்பு, குடும்பம், எல்லா வழியிலான எல்லா பிரச்சனைகளையும் அனுசரித்து போகணும். இந்த நோய் நொடின்னு வந்துருச்சுனாவே, உடம்புக்கு வந்துருச்சுனாவே சின்ன சின்ன பிரச்சனையும் பெரிய பிரச்சனையும் ஆரம்பிச்சிடும். அதை உடனே நம்ம ஆஸ்பத்திரியில் பார்த்துக்கிறோன்னா. அவரே நமக்கு 10ஆம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த 9ஆம் இடங்கிறது தகப்பன் வழியில் சொத்துக்கள் பத்துக்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அதில் சிறு சிறு பிரச்சனைகள் தலை தூக்கும். அப்பாவுக்கு கொஞ்சம் உடல்நிலைகளில் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுத்தும். சித்தப்பா பங்காளிகள் பிரச்சனைகளும் கொஞ்சம் வரும். அதில் நம்ம எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக நிதானமாக போய்க்கணும். ஆக மொத்தம் எல்லா வழியிலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கணும். ஆக மொத்தம் விரயஸ்தானத்துக்கு வருகிறார். நமக்கு விரயம் என்பது சுப விரயமும் அதிகரிக்கும், வீண் விரயங்களும் அதிகரிக்கும். சில பேர் குடும்பத்துக்காக செலவு பண்ணியிருப்பாங்க, சில பேர் வாங்கிய பணத்துக்கு வட்டி அடைச்சிருப்பாங்க, சில பேர் நகை எடுத்திருப்பாங்க பிள்ளைகளுக்கு, சில பேருக்கு திருமண செலவுகள், சில பேர் வந்து வீடு கட்டியிருப்பாங்க, சில பேர் வந்து வீடு சம்மந்தப்பட்ட பராமரிப்புகள் செஞ்சுருப்பாங்க, சில பேர் வெளிநாடு போயிருப்பாங்க. இப்படி எண்ணற்ற வழியிலையும் விரயங்களை உண்டு பண்ணிக்கிட்டு வருவார். சில பேருக்கு சுப விரயங்களும் சில பேருக்கு வீண் விரயங்களும் ஏற்படுத்தி விடுவார். சில நோய்களும் தலை தூக்கும், அதிலேயும் கொஞ்சம் கவனம். எதிரிகளும் கொஞ்சம் நம்மளோட கொஞ்சம் முறைப்பாக இருப்பாங்க, அவங்கள்ட்டையும் கொஞ்சம் கவனம். சகலவரோடையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த நேரம் கொஞ்சம் பணத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அப்படி இருக்கிற நேரம் நமக்கு நம்ம ராசிக்கு அதிபதியான முருகப்பெருமான் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் சனீஸ்வர வழிபாடும் செய்து வாருங்கள். நன்றி, வணக்கம்.